கடகராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, இந்த ஆடி மாதத்தின் முதல் நாளே உங்கள் ராசி அதிபதியான சந்திரன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருப்பதும், உங்க ராசியிலேயே முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் பகவான் அமர்ந்திருப்பதும், தனத்தை கொடுக்கக்கூடிய குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசியிலேயே இருப்பதும், அந்த சூரியன் தன்னம்பிக்கை காரகிரகம் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதத்திலிருந்து தன்னம்பிக்கை வளரும், முயற்சிகள் பலிதமாகும், மனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அந்த குழப்பங்கள் விலகும். அதாவது இப்போதான் மனம் ஒரு மாதிரியான ஒரு தெளிவடையக்கூடிய தன்மை. கடந்த இரண்டரை வருடங்களாகவே மனம் சார்ந்த விஷயத்தில் குழப்பமாக தேவையில்லாத சிக்கல்களை கொடுத்து கொண்டிருந்தது. ஏதோ ஒரு வகையில் உங்கள் மனம் போய் அழுத்தி கொண்டிருந்தது. பொதுவாக சொல்ல போனால் மனம் உள்ளுணர்வு சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் பிரஷரோடு இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்திலிருந்து தன்னம்பிக்கை பெருகும். புதன் அங்கே இருக்கார், புத்திசாலித்தனம் மேம்படும். ஏன் நம்ம இப்படி இருந்தோம், எந்த வகையில் நம்ம நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் கீழ்நிலைக்கு சென்றன, ஏன் நெகட்டிவ்குள்ளேயே போச்சு, ஸோ இதுக்கெல்லாமே விடை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். நல்ல புத்திசாலித்தனம், நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான், ஏன் இதுதான் செய்யணும் இப்படித்தான் செய்யணும் என்கின்ற உள்ளுணர்வோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக கடகத்துக்கு இந்த ஆடி மாதம் நிச்சயமாக அமையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. தன விஷயங்கள், குடும்ப விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது அங்கே செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார், கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். என்ன கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது இந்த மாதம் இந்த கடகத்துக்கு அதிகமாகவே இருக்கும். எதுக்கெடுத்தாலும் கொஞ்சம் கோபம், ஒரு உஷ்ணத்தன்மை அப்படிங்கிறது அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஞானத்தையும் கொடுக்கும். நிறைய பாடங்களை குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தது. கணவன் மனைவி சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அல்லது குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயமாக இருக்கலாம். நிறைய அதாவது உறவுகள் என்ன என்ன பணத்தினுடைய இம்பார்ட்டன்ட் என்ன என்ன எதை நம்ம பேசணும், எதை நம்ம பேசக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ செயல்படுத்தக்கூடிய தன்மை இந்த ஆடி மாதத்திலிருந்து கடகராசினருக்கு சிறப்பாகவும் தனம் கிடைக்கும், தனத்தை நோக்கிய பயணம் இருக்கும், லாபத்தை நோக்கிய உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் இருக்கக்கூடிய மாதமாக அமையும்.
இந்த வீடு வண்டி வாகனம், நான்காம் இடம் என்பது வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தின் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கு சுக்கிரன். அப்போ சுக்கிரன் வலிமை பெறுகின்ற ஒரு மாதம். அப்போ நாலாம் இடத்தின் அதிபதி யான சுக்கிரன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோடு அமர்ந்து கொண்டு அந்த சுக்கிரன் தனது ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குது. அப்போ நிலத்துக்காக நீங்கள் பணத்தை விரைய போ பண்ண போறீங்க, ஒரு இடத்தை வாங்க போறீங்க, அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணலாம், ஒரு புதுப்பிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அல்லது பழைய வாகனங்கள் ரிப்பேர் ஆகிட்டே இருக்கு, ஒரு பழுதடைந்துட்டு இருக்கு, சரி அதை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டங்கள், ஏதாவது ஒரு விரயம் பண்ணணும், ஒரு செலவு பண்ணணும் அப்படிங்கிற, அதாவது உங்களுடைய ஆசைகளுக்காக உங்களுடைய தேவைக்காக சென்னும் செலவு செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும். அதே சமயத்தில் குல தெய்வத்தினுடைய அருள் கடாட்சம்ங்கிறது சிறப்பு பெறுகிறது. தெய்வ சக்தியினுடைய அனுகிரகம் இப்போ பரிபூர்ணமாக இந்த மாதத்தில் நீங்கள் உணரலாம். கடந்த இரண்டு வருடங்களாக எத்தனை குல தெய்வத்துக்கு வழிபட்டிருப்பீங்க, நிறைய தடவை போயிருப்பீங்க, உங்கள் இஷ்ட தெய்வங்களுடைய வழிபாடு எடுத்திருப்பீங்க. அந்த சக்தி எல்லாம் இப்போ கிடைக்க போகிறது. அதனால் மனமகிழ்ச்சி, சந்தோஷம், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது இந்த கடகத்துக்கு அப்படின்னு சொல்லுவேன். சார் என்னதான் நல்ல விஷயம்? குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும். குழந்தைகளால் மன சங்கடங்கள் அடைந்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்ப தீரக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேறப் போகிறது. குழந்தைகள் நினைத்த கோர்ஸ்ல போய் படிக்க போறாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், சில கஷ்டங்கள், அதாவது சில தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்த அந்த சந் அந்த எல்லாமே கலந்த கலவை இருந்ததல்லவா, இப்போ ஒரு முடிவு கட்டும். இதை தான் போய் படிக்க போகிறேன், இதைத்தான் நான் செயல்படுத்த போகிறேன் அப்படிங்கிறது தீர்க்கமான முடிவெடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கிறது. அதே சமயத்தில் உங்களுடைய கனவுகள், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா படித்த படிப்பு உண்டு, ஒன்று வேலை, ஏதாவது ஒரு வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ படித்த படிப்புக்கு உண்டான ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமையும். ஒரே ஒரு விஷயம் மட்டும், கடன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்போ ஆறாம் இடம் என்பது கடன், கடனை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறார். ஏதோன்னு வருது, பட்டு கடன் ஆயிட்டே இருக்கு. அப்போ கடன் என்பது பெருகி கொண்டே இருக்கிறது என்கின்ற எண்ணப்பாடு வந்து இந்த கடகத்துக்கு நிச்சயமாக உண்டு. அப்போ குரு பார்வையால் ஆறாம் இடத்தை பார்த்து ஆறாம் இடத்தை பலப்படுத்துகிறார் அப்படின்னு அர்த்தம். வேலை உண்டா? வேலை உண்டு. ஆறாம் இடம் என்பது வேலை. அப்போ வேலை நிச்சயமாக உண்டு. வேலை உங்களுக்கு பிடித்த வேலை உண்டு. வேலையிலிருந்து இடர்பாடுகள் நீங்க போகுது. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்க போகுது. வேலையில் இடமாற்றம் கிடைக்க போகுது. இந்த மாதிரி வேலை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் கடனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ கடனை கொடுப்பேன்னா கடன் அதிகமாக உங்களுக்கு தேவைக்கு அதிகமான கடனை தவிர்ப்பது கடகத்துக்கு நல்லது. ஸோ இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத மனதில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. ஆறாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்தையே பார்த்து கொண்டு அதை செயல்படுத்துது அப்படின்னு அர்த்தம். அப்போ சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. எப்படியாவது ஒன்று கடன் இருக்கு, அந்த கடனை சுப கடன்களாக எப்படி கன்வெர்ட் பண்ணலாம்? ஒரு வீடு வாங்குறது, ஒரு இடத்தை வாங்குறது, அதனால் கடன் ஏற்படுதா பரவாயில்ல சமாளிச்சுக்கலாம். அல்லது ஒரு குடும்பத்துக்காக, திருமணத்துக்காக, அல்லது படிப்புக்காக கடன், இப்படி சுப கடன்களை கன்வெர்ட் பண்ணிக்கிறது நீங்கள் புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஹெல்த்து சம்பந்தப்பட்ட விஷயம், ஆறாம் இடம் என்பது நோய் தானே, ஹெல்த்து சார்ந்த விஷயத்திலும் க கண்டிப்பாக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது என்ன, ஒரு சிலர் தன்னுடைய அந்த உணவு கட்டுப்பாட்டில் நம்ம குண்டாக்குறது, கொழுப்பு அதிகமாக கூடுவது, அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஜீரணம் சம்பந்தப்பட்ட குறைபாடு வருவதற்கு, சுகர் அதிகமாவதற்கான வாய்ப்புகள். ஏன் இந்த சுகர் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா, இந்த இருபத்தி ஆறு ஏழு, இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறு, அதாவது ஆடி மாதம் பத்தாம் தேதி சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போறார். அப்போ அங்கே குருவோடு சேர்ந்தது. அப்போ குரு சுக்கிரன் இணைவு வந்தாலே அங்கே சுகர் வருதுன்னு அர்த்தம். அப்போ சு அது ரெண்டு பேரும் சேர்ந்து ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்போ ஏற்கனவே சுகர் இருக்கின்றவர்களுக்கு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயலாற்றுங்கள் இந்த கடகராசி அன்பர்கள். ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் வக்ர நிலையை அடைந்திருக்கிறார். நல்ல நிலைதான். ஏன்னா சனி எட்டுக்குரியவன் ஒன்பதுல போய் அமர்ந்து கொண்டு ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய பாக்கியத்தை தடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு ஸ்லோவாக இருந்ததுன்னு சொல்லலாம். இப்போ வக்ரமாயிட்டார், வேகம் எடுக்கிறது. உங்க பாக்கியத்தை திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பாக பாக்கியத்தை தர காத்து கொண்டிருக்கிறது. என்ன பாக்கியம் தரும்? வெளிநாட்டு பாக்கியம் தரும்.
வெளிநாட்டு தொடர்புகளை தரும், வெளிநாட்டு நண்பர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டு. நீங்கள் ஏற்கனவே வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறீர்கள் என்றால் அல்லது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறீர்கள் என்றால் இந்த மாதம் நீங்கள் புதிய ஒப்பந்தத்தை எதிர்பார்க்கலாம். அல்லது நல்ல ஒரு ஒரு ஆக்ரோஷமான தன்மை, ஆக்ரோஷமான தன்மை என்ன, சுறு மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்பெல்லாம் சுறுசுறுப்படையும். விற்காத தன்மையெல்லாம் இப்போ விற்று போகும். அப்போ என்ன நடக்க போகுது? உங்கள் பாக்கியம் உங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கிறது. அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வது இந்த கடகத்துக்கு சிறப்பு அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். அதே சமயத்தில் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ கேதுவோடு வேற சேர்ந்திருக்கார். ஆனால் இந்த மாதம் அந்த கேதுவிலிருந்து விடுதலை பெறுகிறது. அப்போ எங்கே முயற்சி ஸ்தானத்தில் போய் அமரப்போகிறார். ஸோ பத்துக்குரியவன். அப்போ தொழிலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாதமாக செயல்படுத்திடலாம் அப்படின்னு ஸ்ட்ராங்காக அதை ஒரு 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 இது கொடுக்கணுமில்ல, உங்களுக்கு தெம்பு கொடுக்கணுமில்ல, அந்த தெம்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அப்போது இந்த மாதம் கடகராசி என்பர்கள் நல்ல நல்ல குட் நியூஸை எதிர்பார்க்கலாம். தெய்வ சக்தியின் அனுகூலம் உண்டு. அப்போ குலதெய்வத்துக்கு சென்று வருவது உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கும். அப்போது எப்போ சார் வழிபடலாம்? அமாவாசை அன்னைக்கு அல்லது பௌர்ணமி அன்னைக்கு. ஸோ உங்கள் குலதெய்வத்தை சென்று வழிபடும் போது உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கு நம்முடைய ஜாதகத்தில் விதி கொடுப்பினை இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.